ஹாய் வாங்க Easwari Vloghubல போய் இன்றைக்கி என்ன அவசர குழம்பு பாருங்கள். நைட்டு டிஃபனுக்கு திடீர்னு தம்பி சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செய்யலான்னா, சரி தேங்காயெல்லாம் எதுவுமே ஊற்றாத, இஞ்சி அஞ்சு ரூபா, ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், மூணையும் ஒன்றா நெய்ஸாக அரைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா போட்டு பரட்டி, தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி, சின்ன தக்காளி பெரிய தக்காளினா மூணு தக்காளி, கொத்தமல்லி தழை கொஞ்சம் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அந்த தக்காளி கொட்டி நல்லா வதங்கினோடனே அந்த தக்காளியிலேயே மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் மூணு ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு இப்போ கறி போட்டு வதக்கி இதில் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு நைட்டு டிஃபன் அவசர கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுட சுட சாப்பிட்லாம். நல்லா கறி போட்டு வதக்கிட்டு மசாலா எல்லாம் போட்டுட்டு தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றி நல்லா வேக விட்டோம்னா அப்படியே கிரேவி திக்காயிடும். வாங்க பார்க்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக நைட்டு டிஃபனுக்கு அவசர கிரேவி சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம். செலவில்லாத ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிட்லாம். நல்லா வதக்கின உடனே உப்பு போட்டிங்கன்னா தான் நல்லா கறியில் அந்த உப்பு இறங்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். எமர்ஜென்சியாக அவசர சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக ஒரு வேளை மட்டும். பாருங்கள், தேங்காயெல்லாம் ஊற்றவே இல்லை, வெறும் மசால் தான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சூப்பராக சிக்கன் கிரேவி, அவசர சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.